யாத்திராகமம் 17வது அதிகாரத்தில் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறது. 9ஆம் வசனமும் 15ஆம் வசனமும் நீங்கள் வாசித்தால், இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்தரத்தில் போகும் பொழுது அமலேக்கியர்கள் அவர்களுக்கு எதிராய் வந்து விடுகிறார்கள். அமலேக்கியர்களுக்கு எதிராக யுத்தம் பண்ண வந்த பொழுது மோசேக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. யுத்த பயிற்சியில் அவளுக்கு இல்லை. திடீரென்று சத்துருக்கள் வந்து விட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் மோசே சொன்னார், மோசே, கையில் கோல் வச்சிருக்கிறியா? கவலைப்படாத, இந்த கோலை எடுத்துக்கொண்டு நீ அந்த மலையின் உச்சிக்கு போ. அந்த கோலை எப்படி தூக்கி உயர பிடிச்சினா உனக்கு வெற்றி கிடைக்குனார். மோசே மலை உச்சியில் ஏறி போய் சிலுவை வடிவத்தில் மோசே ரெண்டு கையும் உயர்த்த அது சிலுவை மரம் போல் இருக்கிறது. நடுவில் அந்த கோல் பிடித்தா அது சிலுவையாய் மாறுகிறது. அவ்விதமாய் இந்த கோலை மலையின் உச்சியில் பிடிக்கும் பொழுது யோசுவா யுத்தம் செய்கிறான். கர்த்தர் மாபெரும் வெற்றியை தருகிறார். மோசேயின் கைகள் கீழே வந்த பொழுது அமலேக்கியர் ஜெயித்தார்கள். மோசேயின் கையை தாங்கி பிடிக்கிறார்கள். மோசேயின் கை உயர்ந்தே இருந்தது. கர்த்தர் மாபெரும் வெற்றியை தந்தார். அந்த இடத்துக்கு யெகோவா நிசி என்று பெயர் வைத்தார்கள். ஏதாவது ஒன்று நடக்கும் வரை நான் ஜெபித்து கொண்டே இருப்பேன். ஜெபிக்க ஜெபிக்க உனக்கு ஒரு அற்புதம் வரப்போகிறது. உனக்கு கர்த்தர் வெற்றி தரப்போகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.